ஹலோ நண்பர்களே, குவைத்தி ஒருத்தர் ஒரு பெண்மணியை கொலை செய்து 20 துண்டுகளாக அந்த உடலை வெட்டி குவைத்தில் இருக்கக்கூடிய பல குப்பை தொட்டிகளில் வீசிட்டு வந்திருக்காரு. இவரை குவைத் போலீஸ் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் தொடர் விடுமுறை வந்து இந்த மாதம் வருது, அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். நிறைய குவைத் பற்றிய தகவல்களும் இருக்குது, வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இந்த மாத இறுதியில் 2 நாட்கள் தொடர் விடுமுறை வந்து வரப்போகுது. என்ன காரணம்னா, குவைத்தினுடைய நேஷனல் மற்றும் லிபரேஷன் டேக்காக 25 மற்றும் 26 அப்படிங்கிறது செவ்வாய் மற்றும் புதன் வந்து வருது. குவைத் கவர்மெண்ட் வியாழக்கிழமை சேர்த்து ஒரு நாள் விட்டாங்கன்னா 5 நாட்கள் தொடர் விடுமுறை அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கும், 4 நாட்கள் தொடர் விடுமுறை, அதாவது செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி அப்படிங்கிறது தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் இருக்கும் விடுமுறையா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய கவர்மெண்ட் என்ன மாதிரியான அறிவிப்புகளை வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறது எதிர்பார்ப்பில் இருக்குது. எல்லாருமே ப்ரே பண்ணுங்கள், 4 நாட்கள் தொடர் விடுமுறை வரணும் அப்படின்ட்டு. அடுத்த செய்தி, குவைத்தி ஒருத்தர் அவருடைய மனைவியை கொலை செய்து, கழுத்தை நிறுத்தி கொலை செய்து 20 துண்டுகளாக அவர்களுடைய உடல் பாகங்களை வந்து வெட்டி ஒவ்வொரு பார்சலாக போட்டு குவைத்தினுடைய பல பகுதிகளில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் கொண்டு போய் போட்டுட்டு வந்திருக்காரு. குவைத்தினுடைய நீதிமன்றம் இந்த கொலைகார மிருகத்தனமான நபருக்கு மரண தண்டனை, அதாவது தூக்கு தண்டனையை நிறைவேற்றும்படி உத்தரவு போட்டிருக்காங்க. இவருடைய, அதாவது கொலை செய்யப்பட்ட அந்த பெண்மணியினுடைய சகோதரி குவைத் போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி என்னுடைய சகோதரியை ரொம்ப நாளாக பார்க்கவே முடியலை, காணும் அப்படின்னு சொல்லி. அதற்கு பிறகு குவைத்தினுடைய போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை வந்து தொடங்கினாங்க. இவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து நார்மலாக தான் இருந்துச்சு. எந்த ஒரு பதட்டமுமே இல்லை. இவர் வந்து இறந்துருக்கிறத பற்றி அல்லது அவர் காணாமல் போயிருக்கிறத பற்றி எதுவுமே வந்து இவர் தெரிவிச்சுக்கல. அவருடைய காரில், அதாவது இந்த குவைத்தினுடைய காரில் சின்ன முடி வந்து சிக்கியிருக்கு. அதே போல் அந்த பெண்மணியினுடைய மொபைல் ஃபோன் அவருடைய காரில் வந்து இருந்திருக்கு. அதை வைத்து தற்பொழுது கண்டுபிடிச்சு இவருக்கு மரண தண்டனையை உறுதி செய்திருக்காங்க. மனைவியோடு ஏற்பட்ட சின்ன கருத்து வேறுபாடு மற்றும் தகராறு தான் அந்த பெண்மணியை 20 துண்டுகளாக வெட்டி கொலை செய்வதற்கு வழிவகுத்துச்சுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு எகிப்து நாட்டை சார்ந்த கும்பலை கைது செய்திருக்காங்க. நரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர் கொண்ட ஒரு தலைவன் இதில் வந்து முக்கியமாக செயல்பட்டுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசா ட்ரேடிங், அதாவது இவங்களுடைய முக்கியமான வேலை அப்படின்னா, குவைத்தில் யாராவது கம்பெனி பிடிக்கல, வேலை மாறணும் அப்படின்ட்டு யார்ட்டையாவது சொன்னாங்கன்னா அந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள அப்ரோச் பண்ணுறது. கிட்டத்தட்ட ஒரு 450 தினார் வரைக்கும் அவங்கள்ட்ட பேசி பேரம் பேசி வேறு வேலை வாங்கி கொடுக்குறது. இது குவைத்தை பொறுத்த வரைக்கும் இல்லீகல். அதே போல் இவங்க இன்னொரு வேலையும் பார்த்துருக்காங்க. என்னென்னா, அவர்களுடைய நாடு மற்றும் பல நாடுகளிலிருந்து தொழிலாளர்களை இல்லீகலான முறையில் குவைத்திற்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட இருந்து, அதாவது தொழிலாளர்கள்ட்ட 2000 தினாரை வந்து இந்த விசாவிற்காக வாங்கியிருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய தொகை. இந்த மாதிரி யாரும் கொடுத்து வராதிங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. ஓகே நண்பர்களே, குவைத் விசா ட்ரேடிங் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா உள்துறை அமைச்சகத்திற்கு தகவல் கொடுங்க. வீடியோ பார்க்குறவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்புங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.